பக்திபீடியா சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பூமியில் மீண்டும் போகர் பிறக்க போகிறாரா அப்படிங்கிறதுக்கு உண்டான சான்றை வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இப்போ நீங்கள் புதியவர்களாக இருந்தீங்கன்னா போகரை பற்றின ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி நான் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் வந்து அதற்கு உண்டான அந்த சான்றை வந்து நம்ம பார்க்கலாம். போகர் பார்த்தீங்கன்னா 18 சித்தர்களில் ஒருத்தர். இவர் வந்து பிறப்பால் தமிழர். தமிழ்நாட்டில் பிறந்து பின்னர் சீனாவுக்கு சென்றவர்னு ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்க. இவர் பூர்வீகம் வந்து தமிழ், பிறந்தது சீனாவில் அப்படின்னு சொல்லி இன்னும் சில பேர் வந்து சொல்கிறாங்க. நதி மூலம் ரிஷி மூலம்னு பார்க்கக்கூடாது என்பது நமக்கு தெரிஞ்சது. இவர் பார்த்தீங்கன்னா நவ சித்தர்களில் ஒருவரான காலாங்கிநாதருடைய சீடர் ஆவார். போகரோட சீடர் பார்த்தீங்கன்னா புலிப்பாணி சித்தர். இதற்கு புலிப்பாணி சித்தர் தான் இவருடைய சீடர் அப்படிங்கிறதுக்கு என்ன சான்று இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புலிப்பாணி சித்தருடைய பாட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். நான் படித்து பார்த்தேன், முக்கால்வாசி பாட்டு முடிகிறப்ப பார்த்தீங்கன்னா போகர் போகர்னே சொல்லி முடிகிற மாதிரி பாட்டு எழுதியிருப்பார். இப்படிப்பட்ட சித்திகரான இவர் வந்து சீனாவில் போகருக்கு போயாங் அப்படின்னு சொல்லி அவரை வந்து அழைக்கிறாங்க சீனாவில். போகர் 7000, 700 யோகம், போகர் நிகண்டு மற்றும் 17,000 சூத்திரம் அப்படிங்கிற நூல்கள் பார்த்தீங்கன்னா போகரால் இயற்றப்பட்டவைன்னு கருதப்படுது. பழனி முருகனுடைய மூல திருவுருவச் சிலைக்கு பார்த்தீங்கன்னா போகரால் செய்யப்பட்டது. எல்லாரும் இந்த நவபாஷண சிலைன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட போகர் வந்து மறைந்து, அதாவது ஜீவசமாதி அடைந்து பல வருடங்கள் ஆனாலும் அவர் மறுபடியும் இந்த பூமியில பிறக்க போகிறார் அப்படின்னு சொல்லி சான்று இருக்கு. இந்த சான்று பார்த்தீங்கன்னா யார் சொல்லியிருக்க, யார் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்குன்னா, கோரக்கர் சித்தரால் அருளிய சந்திர ரேகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலில் உள்ள ஒரு பாட்டை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சந்திர ரேகை அது என்னடா நூல் சந்திர ரேகை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா கோரக்கரால் எழுதப்பட்டது. அதாவது இவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார். சித்தர்கள் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பொருள் வந்து மறைச்சு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நூட்கள் எல்லாமே வந்து நல்லவங்க இருக்க கைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை மறைச்சு தான் சொல்லியிருப்பாங்க. கோரக்கர் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ரகசியமாக இருக்கிறத வந்து கொஞ்சம் வெளிப்படையாகவே சொல்லியிருந்தாங்க. இதனால் ஒரு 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 குறிப்பிட்ட சித்தர்கள் வந்து திரண்டு, இடைக்காடர் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு முக்கிய சித்தர்கள்லாம் வந்து திரண்டு அவர்கிட்ட வந்து அந்த ஒரு 16 நூட்களில் வந்து கைப்பற்றுறதுக்காக போயிருந்தாங்க. இந்த மாதிரி வர்றாங்கன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அவர் பார்த்தீங்கன்னா இந்த 16 நூட்களில் இருக்கக்கூடிய முக்கிய கருத்துக்களை வந்து எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து திரட்டி அதாவது ஒரு நூலாக வந்து எழுதுறாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா சந்திரரேகை. அது மட்டும் இல்லாமல் அந்த சந்திரரேகைன்னு சொல்லக்கூடிய நூல் பார்த்தீங்கன்னா, அதில் தான் கலியுகத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்கும்னு சொல்லி இப்போ நடக்கிறத வந்து முன்னாடியே கணிச்சிருந்தார். ஸோ இதை வந்து நம்ம அடுத்த வரக்கூடிய பதிவுகளில் நம்ம ஒவ்வொன்றா போடலாம். ஏன்னா ஒரே பதிவில் போட்டால் ரொம்ப நேரம் இழுத்துரும். ஸோ அதனால் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நூலில் தான் வந்து அந்த போகர் அவர்கள் வந்து எப்போ தோன்றுவாருன்னு உண்டான அந்த பாடல் வரியை கொடுத்துருக்காரு. அந்த பாடலை வந்து நான் அப்படியே போடுறேன். அது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் படிக்க படிக்க அது உங்களுக்கே புரியும். உங்களுக்கு கேளுங்க. தடம் பெரிய தாரணியில் கலகமெத்த தட்டாமல் நடந்தேறி நரகர்க்கெல்லாம் இடம் விட்டு இடம் ஏகி போரால் மாள்வார்கள். இயம்பொனா பெரும் பஞ்சம் இடருண்டாகும். திடமிகுந்த தேவ பிரம்ம ஆலயங்கள் தினப்பூசை குறைந்து அருளின்றி போமே. ஆகும் அந்த நாளுதனில் போகநாதர் அகில பரதேச வெளிவிட்டு நீங்கி வாகுறவே நமது புவி வருவதாக வாக்களித்து சென்றார். அந்நாள்தனில் பாகுபெற எனதுரிய சமாதி கூடம் பல பலத்து சோதிலிங்கம் தானாய் தோன்றி நாகு பண சலபடதி நவநீதங்கள் நாட்டமுற்று மனுக்கள் வசமே ஓங்கும். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா கலகங்கள் போர்னால பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து மாழ்வார்கள், அதாவது இறந்து போவார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பேர் ஆலயங்களில் வந்து பூசை பண்ணுறது வந்து குறைஞ்சி அருளின்றி போகிறப்போ கோரக்கர் சித்தருடைய சமாதி பீடத்திலிருந்து ஒரு லிங்கம் தோன்றும். அப்போ அந்த அறிகுறி தான் வந்து போகர் அவர்கள் பூமியில் பிறப்பார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இது வந்து ஏன் நம்பப்படுதுன்னா, சித்தர்களுடைய வாக்கு சிவன் வாக்குக்கு நிகராக நாங்கள் வந்து நம்புகிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இது மாதிரி சித்தர்களுடைய பாடல்களுடைய விளக்கங்கள், மற்ற புதிய புதிய தகவல்களை வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.